ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayali சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம செழியன் வர இந்த பக்கம் நம்ம இந்திராணியை வந்து அவங்களோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிட்டுருப்பாங்க. உடனே இந்திராணியை வந்து முடியாது அப்படின்னு மறுத்துட்டு நம்ம செழியனை நினச்சி ரூமில் இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூட என்னால் வர முடியலையே அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம Ayali இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சிவா உதய பெருமாளோட மகன் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக நம்ம சிவா வந்து பிறந்த ஹாஸ்பிட்டலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து காமிக்கிறதுக்காக Ayali சிவாவும் கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உடனே சூரியங்கிற ஒருத்தங்க கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதை பார்த்தோன்னா அவரும் வந்து அந்த இடத்துல செக் பண்ணிவிட்டு உடனே பார்த்தோன்னா நம்ம உதய பெருமாள் தான் சிவாவோட அப்பாங்கிறதுக்குரிய ஆதாரங்கள் எல்லாத்தையுமே திரட்டி கொடுத்துட்றாங்க. இதை பார்த்த உடனேயே செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க நம்ம Ayali வந்து. பார்த்தீங்களா சார், இப்போ உங்கள் அப்பா உதய பெருமாள் தான் என்கிற உண்மை வெளிவந்துருச்சு அப்படின்னதும் இப்போ தான் Ayali மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிவா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சார், உங்கள் அப்பா உதய பெருமாள் தான், அதுக்கான ரிப்போர்ட்ஸ் அதே மாதிரி எல்லாமே இதில் இருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்னதும் எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து கலெக்ட் பண்ணிடுறாங்க. இது ஒன்று போதும் சிவா, வாங்க நம்ம உடனே போய் இந்திராணி அக்கா கிட்ட சொல்லலாம் அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா நம்ம சிவா வந்து அயலியை தடுத்து நிறுத்துறாங்க. என்னாச்சு சிவா, வாங்க போய் உண்மையை சொல்லலாம். இத்தனை நாளாக எப்படா இந்த உண்மை வெளிவரும்னுட்டு இருந்தோம், அதுக்கான உண்மைக்கான ஆதாரங்களும் கிடைச்சிருச்சு. இப்போ என்னன்னா என்ன தடுக்கிறீங்க, வாங்க போகலாம் அப்படின்னதும் இல்லை Ayali இப்போதைக்கு எதுவும் வேணாம் அப்படின்னதும் Ayali அதிர்ச்சி ஆறாங்க. ஏன் சிவா என்னாச்சு, எதுக்காக இப்போ வேணான்னு சொல்றீங்க அப்படின்னதும் இல்லை இப்போ நாம போய் சொல்றதால கண்டிப்பா என் அப்பாவுக்கும் சிட்டிக்கும் தான் ப்ராப்ளம் வரும், அது மட்டும் இல்லாம என் அப்பாவோட கௌரவமே போயிடும்ல அப்படின்னதும் அதனால தான் நாம இந்திராணி அக்கா கிட்ட மட்டும் சொல்லுவோம், அது மட்டும் கிடையாது, இதை மட்டும் ப்ரூஃப் பண்ணிட்டோம்னா கபிலனோட கேஸை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம், அப்போதான் உங்களோட இம்சையிலிருந்து நானும் தப்பிக்க முடியும் அப்படின்னதும் நம்ம சிவா வந்து நம்ம Ayali இப்படி பேசுறதால ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி Ayali வா, இந்திராணி அக்கா கிட்டேயே காமிக்கலாம் அப்படின்னுட்டு உடனே இந்திராணியை பார்க்க வராங்க. உடனே இங்கே பார்த்தோம்னா இந்திராணி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம செழியனோட ஃபங்க்ஷனுக்கு போக முடியலையேன்னு. உடனே அயலியும் சிவாவும் வந்ததும் அண்ணே நாங்கள் இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்தோமோ அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே கிடைச்சிருச்சு அண்ணி, நாங்கள் போக வேண்டிய நேரமும் வந்துருச்சு அப்படின்னு போதும் Ayali என்ன சொல்கிற அப்படின்னு இந்திராணி கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி, நாங்கள் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்கள் உங்கள் சித்தப்பா மேலே அவ்வளோ நம்பிக்கையாக இருந்தீங்க. நாங்கள் இப்போது உதய பெருமாள் அங்கிள் தான் சிவாவோட அப்பாங்கிறதுக்குரிய ஆதாரத்தோட வந்திருக்கேன் அப்படின்னதும் இந்திராணிக்கு தூக்கி வாரி போடுறது. Ayali விளையாடுறியா அப்படின்னதும் இல்லை அண்ணி, அதுக்கான ஆதாரம் டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்குது பாருங்க அப்படின்னதும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்திராணி அதிர்ச்சி ஆறாங்க. ஆரம்பத்தில் நான் வளர்த்த பையன் கபிலன் கபிலன்னு சொல்லி அவனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தேன். ஆனால் நீ எவ்வளோ தூரம் சொல்லியும் நான் அதை நம்பவே இல்லை Ayali. இப்போ என்னன்னா என் சித்தப்பா சிவாவோட அப்பாங்கிறதுக்குரிய ஆதாரத்தோட வந்திருக்க, இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. அப்படின்னா இதெல்லாம் இது என் குடும்பத்தானா Ayali, எனக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னதும் ஆமா அண்ணி, நீங்கள் நம்பினாலும் நம்ப இல்லைனாலும் இதுதான் உண்மை, சிவாவோட அப்பா உதய பெருமாள் அங்கிள் தான் அப்படின்னதும் ஐயோ என்ன Ayali இப்படி சொல்ற அப்படின்னு இந்திராணி வேதனைப்படுறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, உதய பெருமாள் அங்கிளோட புள்ளதான் சிவா அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சா இந்த வீட்டிலேயே இருந்து உரிமை கொண்டாடி எங்களுக்கான சொத்து பங்கை பிரிக்க முடியும். ஆனால் அது எங்களோட நோக்கம் கிடையாது. இந்த சொசைட்டிக்கு சிவாவுக்கோ தன்னோட அப்பா உதய பெருமாள்ங்கிற விஷயம் தெரியணும் அண்ணி. அந்த ஒரு காரணத்தை நிரூபிக்கிறதுக்காகத்தான் இத்தனை நாளாக நாங்கள் இந்த வீட்டில் இருந்தோம். இப்போ அதுக்கான வேலை முடிச்சு போச்சு அண்ணி, உங்ககிட்ட நிரூபிச்சிட்டோம். ஒரு நியாயத்துக்கு நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னதோ ஐயோ கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? என் சித்தப்பா குடும்பம்னு பாப்பனா, இல்லை இப்படி அனாதையாக நிற்கிற என்னோட தம்பி சிவாவை பாப்பனா? எனக்கு என்ன பண்ணுறேன்னு புரியல இல்லையே அப்படின்னு போதும் அண்ணி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல சிவாவோட அப்பா உதய பெருமாள் அங்கிள் தான் அண்ணி, எங்களுக்கு அதுவே போதும். அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் என்ன எடுக்கணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க அண்ணி. இனி நாங்கள் வந்ததுக்கான வேலை முடிஞ்சு போச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா நம்ம இந்திராணி தடுத்து நிறுத்துறாங்க. Ayali எங்க போறீங்க? இங்க பாருங்க, உங்க பக்கம் நியாயம் இருக்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. அதே மாதிரி கபில இந்த வீட்டோட வாரிசு எப்படியோ அதே மாதிரி தான் சிவாவும் இந்த வீட்டோட வாரிசு. அப்படி இருக்கும்போது நீங்களா போறேன்னு சொன்னாலும் நான் உங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாது அப்படின்னதும் இல்லை அண்ணி, எங்களால தான் நிறைய பிரச்சனைகள் வருது, எங்களால தான் நிம்மதி கெட்டு போச்சுன்னு நீங்களே 1000 தடவை சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் எங்களால் இந்த குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பமும் வர வேணாம் அண்ணி. அதனால நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் எங்களுக்கு நல்லது, எங்களை மன்னிச்சிருங்க அண்ணி, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு Ayali சிவாவும் கிளம்புறாங்க. இந்திராணி தடுத்து நிறுத்தியும் அங்கே பார்த்தோம்னா உதய பெருமாள் வராங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பேக்கை தூக்கி வந்து நிற்கிறத பார்த்ததும் எல்லாரும் அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் பேக்கோட வந்து நிற்கிறாங்க அப்படின்னு இந்த பக்கம் செல்வநாயகியும் குழம்பி போய் இருக்காங்க.
இங்கே பாருங்க, எல்லாரும் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்தோமோ அதுக்கான வேலை முடிஞ்சு போச்சு. இனி இந்த வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு போதும் என்னத்தை சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு புரியாமல் நம்ம கபிலன் வந்து குழம்புறாங்க. உடனே நம்ம உதய பெருமாள் வந்து இந்திராணி என்னம்மா இது, ஏன் இப்படி இவங்க முடிவெடுத்திருக்காங்க, அம்மா என்ன ஆச்சு அப்படின்னு போது, சித்தப்பா நீங்கள் எதுவும் பேசாதீங்க, இப்போ நான் உங்ககிட்ட எதுவும் பேசுகிற நிலைமையில இல்லை. இங்கே பாரு Ayali சிவா, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நானும் உங்கள் கூடவே வந்துடுவேன், புரியுதா அப்படின்னதும், ஐயோ அண்ணி, நீங்கள் இது உழைச்சி சம்பாதிச்சு உருவாக்குன சாம்ராஜ்யம், நீங்கள் எதுக்கு அண்ணி வீட்டை விட்டு போக போகிறீங்க? இங்கே பாருங்க, நாங்கள் தான் போகணும் அண்ணி, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு போதும் சிவா Ayali என்ன புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் முடியாது, நான் உங்களை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன். இங்கே பாரு இந்திராணி, அதான் அவ்வளோ தூரம் அவங்க சொல்கிறாங்கல்ல, நீ எதுக்கு தடுத்து நிறுத்துற? இங்கே பாரு, அவங்களா போறேன்னு முடிவெடுத்துட்டாங்க, அதனால விடு, போய் தொலையட்டும் என்கிற மாதிரி சொன்னது. சித்தி புரியாமல் பேசிட்டு இருக்காதீங்க, கபிலன் எப்படி இந்த வீட்டோட வாரிசோ அதே மாதிரி தான் சிவாவுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னதும் உடனே கபிலன் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க, என் அப்பானா அது உதய பெருமாள், அவருக்கு இருக்கிற ஒரு வாரிசுன்னு சொன்னா அது நான் மட்டும்தான், எங்கே இருந்த ஒரு அனாதையை இவர் கூட ஒப்பிட்டு பேசுற, இது கொஞ்சம் கூட சரியில்லைக்கா அப்படின்னு போதும் உடனே இந்திராணி இங்க பாரு கபிலா, வார்த்தையை அளந்து பேசு, சிவா ஒன்றும் அனாதை கிடையாது, சிவா யாருன்னு தெரியுமா அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்கலான்னு வராங்க இந்திராணி. உடனே Ayali சிவா தடுத்து நிறுத்துறாங்க. வேணாம் அண்ணி, எங்களால் இந்த குடும்பத்தில் குழப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி ஸோ அவங்க ரெண்டு பேரும் நிறுத்துவாங்க. வாங்க வெயிட் பண்ணி.